அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தஞ்சாம் நாள், வளர்பிறை தசமி திதி இரவு மூன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, பிறகு ஏகாதசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் ஒன்று முப்பது மணி வரை, பிறகு ரேவதி. யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று மனித உரிமைகள் தினம். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, வெளிநாடு பயணம் செல்ல, புதிய நீராதாரங்கள் அமைக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட தடைகள் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.